பணி, அந்த பணி எப்படி இருக்க வேண்டும் என்பது
திணிக்காதே, தேசிய கல்விக் கொள்கையை திணிக்காதே, தேசிய கல்விக் கொள்கையை திணிக்காதே. வேண்டாம் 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 வேண்டாம், தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய நிதி அமைச்சரை கண்டிக்கிறோம், ஒன்றிய நிதி அமைச்சரை கண்டிக்கின்றோம். செயல்படாதே, செயல்படாதே, கூட்டாட்சி தத்துவத்திற்கு, கூட்டாட்சி தத்துவத்திற்கு திணிக்காதே, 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 திணிக்காதே. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஒன்றை சேர்ந்து கண்டிக்கின்றோம். மாநில அரசுக்கு தர வேண்டிய, மாநில அரசுக்கு தர வேண்டிய
காலகட்டத்திலே இந்த போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழக அரசை மிகவும் எந்த வகையிலே இந்திய நாட்டிலே இல்லாத ஒரு மாநிலமாக பார்த்து கொண்டிருக்கிறது.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
ஒன்று. ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை ஆண்டதனால் மட்டுமே இங்கே அனைவரும் சம கல்வி உரிமை பெற்றார்கள் என்பதே உண்மை. ஏனென்றால்
ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய ஏறக்குறைய 2152 கோடி ரூபாயை வழங்காமல் தமிழகத்தில் உள்ள 46 லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. மும்மொழி கொள்கையை அமல்படுத்தினால்தான் நிதி வழங்குவேன் என்று சொல்வது இந்த நாட்டினுடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. இந்தி படித்தால்தான் மாணவர்கள் கல்வி நலன் வளரும் என்று சொல்வது ஒரு அறிவுடைமையான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை அல்ல. தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருமொழிக் கொள்கை இருந்து வருகிறது. தமிழ்நாடு கல்வியினுடைய அனைத்து குறியீடுகளிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டிலே செயல்படுத்தப்படுகிற கல்வி திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய திட்டங்களை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள், பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றி வருகின்றன. அப்படிப்பட்ட சூழலை பொறுத்து கொள்ள முடியாத, தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சியை பொறுத்து கொள்ள இயலாமல் தமிழகத்தின் மீது அரசியல் ரீதியாக ஒரு தாக்குதலை கல்வியின் வாயிலாக இந்த ஒன்றிய அரசு தடுத்திருக்கிறது. நேற்று கூட முதலமைச்சர் அவர்கள் எத்தனை ஆயிரம் கோடி வழங்கினாலும் மாணவர்களின் நலனுக்கு எதிராக செயல்பட மாட்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். இதனால் மாணவர்கள் மட்டுமல்ல, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், கல்வித்துறையிலே பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் பல்வேறு நலத்திட்ட பலன்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாடு அரசு தனக்குரிய வரித்தொகையை முழுமையாக செலுத்தி இருக்கிறது. கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி அனைவருக்கும் கல்வியை பெறக்கூடிய உரிமை இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் தமிழகத்துக்கென்று தனிப்பட்ட கல்வித்துறையிலே சாதனை படைக்கக்கூடிய சரித்திரம் இருக்கிறது, வரலாறு இருக்கிறது. தமிழகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு தமிழ் மீது, நம்முடைய கல்வித்துறை மீது திணிக்கப்பட்டிருக்கிற இந்த அடக்குமுறையை நாங்கள் ஒருங்கிணைந்து எதிர்ப்பதற்காக இந்த கூட்டமைப்பை உருவாக்கி ஒன்றிய அரசினை கண்டித்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். ஒன்றிய அரசு இனியும் தாமதிக்காமல் ஒன்றியத்துடைய கல்வி அமைச்சர் தெரிவித்திருக்கிற கருத்துக்களை உடனடியாக திரும்ப பெற்று தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை உடனடியாக வழங்க வேண்டும். இந்திய அரசு தொடர்ந்து இதை தாமதிக்குமே ஆனால் அனைத்து அமைப்புகளையும் திரட்டி ஒன்றிய அரசுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பேட்ரிக் ரைமன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஆசிரியர்கள் பணியாளர்கள் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர்.
தமிழ்நாட்டின் திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் மறுசீரமைக்கப்பட்ட தொழிற்கல்வி பாடப்பிரிவு அறிமுகப்படுத்தப்பட்டு ஏழை எளிய மற்றும் மெல்ல கற்கும் மாணவ செல்வங்களின் கல்வியை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு சிறப்பு தொலைநோக்கு திட்டங்களை இந்த அரசு கொண்டு வந்து நடத்தி கொண்டிருந்தது. ஆனால் இந்த கல்வியாண்டில் ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தியதனால் 451 தொழிற்கல்வி பயிற்றுநர்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் 28, 2024 முதல் எங்கள் பணியிலிருந்து நீக்கப்பட்டனர். இன்று வரை எங்களுக்கு பணி நீட்டிப்பாணை வழங்கப்படவில்லை. கடந்த 11 மாத காலமாக பணியுமின்றி ஊதியமின்றி மிகவும் மோசமான நிலையில் 451 தொழிற்கல்வி பயிற்றுநர்களின் வாழ்வாதாரம் இருளில் மூழ்கியுள்ளது. மேலும் 15,000க்கும் மேற்பட்ட தொழிற்கல்வி மாணவர்களின் கல்வியும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசு விரைவில் தங்களது நிதியை, தமிழகத்திற்கு தேவையான நிதியை விடுவிக்குமாறு அனைத்து 451 தொழிற்கல்வி பயிற்றுநர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நமது மாநில அரசு, நமது தமிழ்நாடு முதலமைச்சர் இப்பொழுது அனைவருக்கும் தந்தையாக இருந்து என்னுடைய கடமையை ஆற்றுவேன் என்று கூறி வருகிறார். அதே போல நமது அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணா அவர்களும் அண்ணன் முறையில் இருந்து இந்த முறைகளெல்லாம் நான் செயல்படுத்தி வருகிறேன் என்று கூறுகிறார். அந்த நிலையில் நாங்கள் ஒரு சிறிய கோரிக்கை வைக்கிறோம். ஒன்றிய அரசு எங்களை மாற்றான் தாய் பிள்ளையாக பார்த்தாலும் மாநில அரசு ஒரு தாய் பிள்ளையாக எங்களை கருதி மாநில நிதியிலிருந்து எங்களுக்கு நிதியை ஒதுக்கி எங்களது வாழ்வாதாரத்தை காத்தருளுமாறு பணிவன்புடன் அனைவரின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். என்னோட பேர் பிரவீன்குமார் துரைசாமி, தொழிற்கல்வி பயிற்றுனர், அரசு மேல்நிலைப்பள்ளி, வையப்பமலை, நாமக்கல் மாவட்டம்.